நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. இந்த ராகு கேது பயிற்சியில் சிம்மத்திற்கு எப்படி இருக்க போகிறது, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பது நில பெரும்பாலானவர்களுடைய ஆவலாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு ரா ராசியிலேயே கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமைகள் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி நண்பர்கள், பார்ட்னர்கள், பார்ட்னர் தொழில் செய்தவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பொருளாதாரம் மேம்படும், பண அரவு வரவு அதிகரிக்கும். இது வரைக்கும் சம்பாதிக்கிறோம், கையில் பணமே இல்லையே, பண வரவே கையில் நிற்கலைங்கிறவங்களுக்கு பண வரவு மேம்படும். அதே போல் வந்து ஆயுள் அதிகரிக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான குணாதிசயம் கொண்டவர்கள், யார் என்ன மாதிரியானவர்கள் என்பதை உணரக்கூடிய தன்மை இனி உங்களுக்கு உண்டாகும். முன்னாடெல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடிய நீங்கள் இனி இவர்கள் அப்படி இல்லை, நல்ல இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், அதாவது எல்லாருமே பால் மாதிரி உள்ள மனிதர்கள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறவங்க. அதே போல் காதலர் காதலிக்குள்ள சின்ன சின்ன பிணக்குகள் வரும். அதே போல் யாருக்கும் பிணை போட வேண்டாம், யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதே போல் வெற்றியும் முன்னேற்றமும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எதிர்பாராத வளர்ச்சி கிடைக்கும். மொத்தத்தில் சிம்மராசிக்கு அமோகமான காலம். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.